என் பேர் மைக்கேல் பெர்னாண்டோ மேரி ரசீனா. நான் அனலைதீவு நாலாம் வட்டாரத்தில் வசிக்கிறேன், கரைக்கடை பக்கம். அவர் 10ஆம் தேதி மாலை 5 மணிக்கு போனவர் வேலை வடுக்கண்டு போய் நாங்கள் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன்னு தான் இந்த ஃபோன் தொடர்பு ஒன்றும் இல்லாமல் தான் அவர் போனவர். அன்றைக்கு சரியான காற்று புயலும் கடலும் போனவர் வர இல்லை. 7, 7:30 மணி அப்படி நாங்கள் பக்கத்தில் நேவி பாயிண்ட் இருக்குது, அதில் இருக்க சைட்டில் அதில் அறிவித்தோம் நாங்கள் இப்படி எங்கள் போட் போயிட்டு வேற இல்லை இன்னுமெண்டு. அப்புறம் அவங்க காரைநகர் கேகேஎஸ் அங்கே எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. உடனே கைட்ஸ் எல்லாம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. எங்களை தேடி போக விட மாட்டேன்னுட்டாங்க. ஏன்டா காற்று கடலால் இப்போ நைட்டில் போக விட மாட்டேன்ட்டாங்க. பிறகு நேவி ஆட்கள் எல்லாம் அங்கே பெரிய சேராக்களோட கதைச்சு டோரா எல்லாம் வந்து எங்களுக்கு தேடினது. அந்த நைட் தேடி இருந்தால் நாங்கள் அவைய கண்டு கட்டாயமாக பிடிச்சிருக்கலாம். அப்போ அவையிட்டையும் லைட் இல்லை, எங்கள்கிட்டையும் லைட் இல்லாததால் அவைய கண்டுபிடிக்கிறது சிரமந்தான். பயத்தில் தான் நேவியும் விட இல்லை. கடல் காற்றால் தேடி போகிற ஆட்களுக்கு கொண்டு நடந்தால் அப்புறம் இவையை தேடி போகிறது அப்படின்னு விட இல்லை. பிறகு விடிய தேடியும் ஆட்கள் கிடைக்கல. 2 நாள் ஃபுல்லாக ஆட்களே இல்லை. நாங்கள் ஆட்கள் இல்லைன்னு நாங்கள் அவைய செத்துட்டினோமென்று தான் முழுதும் நம்பி இருந்த நாங்கள். இப்படி தான் ஆயிட்டுண்டு. அப்புறம் மூன்றாவது நாள் எழுவதீவு கடத்தொழில் சங்கத்தால் எல்லாம் போட்டுகள் பெரிய வள்ளங்கள் எல்லாம் போய் தேடினது. அனலைதீவு கடத்தொழில் சங்கத்தை அவங்களோட தலைவர் அப்படியே எல்லாம் போட்டுகள் எல்லாத்தையும் அனுப்பி தேடின நாங்கள். பிறகு எங்களோட சம்மாட்டி ஜோக்கின் அண்ணனும் எண்ணெய்கள் எல்லாம் அடித்து கொடுத்து போட்டெல்லாம் விட்டு தேடினது. எங்கேயுமே ஆட்கள் கிடைக்கல. பிறகு நாங்கள் ஒரு மதியம் 13ஆம் தேதி 12ஆம் தேதி
சரி.
12ஆம் தேதி மாலை ஒரு 3, 3:30 மணி அளவில் எங்களுக்கு தகவல் கிடைச்சது. என்னென்னா, எங்களோட ஹஸ்பண்டோட கூலிக்கு போனவர் அவர்கிட்ட வாட்ஸ்அப்புக்கு தான் அங்கே இருக்கிற அதிகாரி மாதிரி கதைச்சவர். கதைச்சு இப்படி நீங்கள் சிலோனில் இருந்து கதைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் ஓமன்னு சொன்னாங்க. சொல்ல இப்படி 2 பேர் தொழிலுக்கு போன இடத்துல இங்கே வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் அழுது ரொம்ப துயரப்பட்டுட்டோம். துயரப்பட்டுட்டோம். பிள்ளைகளெல்லாம் சின்ன பிள்ளைகளுங்களுக்கு படிக்கணும். பிள்ளைகளெல்லாம் அளவே அழகினம் இல்லை. அப்பா காண இல்லைன்னு சொல்லி அவையால் அழ முடியலை, விரக்தி ஆயிட்டினோம். நாங்கள் அப்படியே அதனால சோகமயமாயிட்டு எல்லாரும் கரக்கடை சைட் ஃபுல்லாக நிறைய ஆட்கள் எல்லாம் எங்களுக்கு பயமாயிட்டு.
அப்புறம் இருக்கணுமெண்ட உடனே அப்புறம் உடனே அவங்க வீடியோ எங்களோட கதைக்க கொடுத்தாங்க. அவையால் ரெண்டு பேராலையும் கதைக்க முடியலை, வாயெல்லாம் அவிஞ்சு தண்ணி உப்பு தண்ணி குடிச்சிட்டாங்க, வயிறு ஃபுல்லாக ஆயிட்டு. அதனால் தங்களால் கதைக்க முடியலை, நாங்கள் ஏலாமல் இருக்குது, மயக்கம் மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்புறம் அப்போ தான் அவ சொன்னாங்க, தாங்க இப்படி போனதுண்டும் இப்படி ஒரு கரை ஒதுங்குற டைமில் பாய் வெள்ளம் கொண்டு வந்ததுண்டும் அவைய உதவி கேட்டதுண்டும், உதவி கேட்ட பொழுது தங்களை கொண்டே கரைக்கடையில் என்னட்ட ஒப்படைச்சிருக்கணும், நாங்கள் இப்போ என்ன இடத்துல இருக்கிறோமெண்டும் வந்த அங்கே இருந்த அதிகாரி மேல எங்களை நல்லாவே கவனிச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு போய் எல்லாம் வைத்தியம் எல்லாம் பார்த்து சாப்பாடெல்லாம் உடுப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. உடுப்பெல்லாம் கொடுத்து எல்லாம் நல்லா இதாக்கி வச்சுட்டு பிறகு கடைசியாக 3 மணி நேரத்துக்கு கிட்ட எங்களை ஃபோனில் கதைக்க விட்டுச்சினோம். ஃபோனில் கதைக்க எங்களோட சொந்தக்கார ஆட்கள் மூலமாக கதைக்க விட்டாங்க. கதைச்சிட்டு நாங்கள் பிறகு சொன்னாங்க மெட்ராஸுக்கு நாங்கள் தான் அந்த அதிகாரி மாதிரி சொன்னவே, நாங்கள் மெட்ராஸில் உள்ள அந்த புழல் சிறைச்சாலைக்கு நாங்கள் அவைய கொண்டு போகிறோம், நீங்கள் அங்கே வந்து அந்த சொந்தக்காரர்களை பார்க்க விரும்பினால் பார்க்கலாம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவையோட எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. என்ன மாதிரி இருக்கு, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் கூடிய விரைவில் எங்களை கையில் கொண்டு தான் எங்களோட குடும்பம் ரொம்ப வறுமைப்படுது. போட்டுமே போயிடுச்சு, இன்ஜின் போயிட்டு அவைய கடலில் படுத்த வலையும் எங்கே இருக்குன்னு தெரியாமல் எல்லாம் வெட்டி கொஞ்சம் விலை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இது எங்கேன்னு தெரியாது, எதுவுமே தெரியாத நிலைமையில இருக்கிறோம். ஆனால் உடல் ரீதியாக அவைய நல்லாவே பாதிக்கப்பட்டிருக்கணுமன்றதாண்டைக்கு அவைய கதைச்ச பொழுது எங்களுக்கு தெரிஞ்சிட்டு, ஆனால் இப்போ என்ன நிலைமையில இருக்கணுமன்றது தகவல் தான் எங்களுக்கு முக்கியம் வேணும். காற்று சீற்றம் காரணமாக தான் இப்படி போக வேண்டிய நிலைமைக்கு வந்தாலாயிட்டு.
அவரோட பேர் என்ன?
என் பேர் மேரி ரசீனா, அவற்றை மைக்கேல் பெர்னாண்டோ அமலசிங்கம்னு சொல்கிறது அவரை வீட்டில் எல்லாரும் கூப்பிடுவாங்க.
இல்லை, இப்போ புழல் சிறைச்சாலையில் தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள்?
அதுக்கெல்லாம் நாங்கள் அமைச்சர் ஐயாவோட கதைச்சிருக்கிறோம். மற்றது அவர் எங்களுக்கு அந்த உதவியை செய்கிறாண்டு நல்ல இதாக சொல்லியிருக்கிறார். அவரை நம்பி நாங்கள் இருக்கிறோம். மற்றது இந்திய தூதரக அவையை நாங்கள் சந்தித்து எங்களோட கடத்தொழிற்சங்கம் மூலமாகவும் சந்தித்து கதைச்சிருக்கிறோம். அவை எல்லா ஆவணங்களும் அதுக்கு கொடுத்திருக்கணும். அப்படி பல தரப்பட்ட உதவிகள் கேட்டு அவைய மூலமாக நாங்கள் கணக்கு டாக்குமெண்ட்ஸ்களெல்லாம் அனுப்பி இருக்கிறோம். இனி அதெல்லாம் போய் சேர்ந்து அவை அதுக்கு ஒரு முடிவு எடுத்து தான் அவைய நல்லபடியாக அனுப்பி வைப்போம்.